எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கான இந்த கடையில வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனா கழுத போக்காளா மணி நகர் வந்தேன். ரெண்டு போக்கான மாதிரி பாத்துக்க. என் தலைவரே உனக்கு எத்தனை பொண்டாட்டி? எனக்கு எத்தனை பொண்டாட்டி இருந்தா உங்களுக்கு என்ன? மூஞ்ச காட்டுங்க முட்டா பயிர மூஞ்ச திருப்பிட்டு எத்தனை பொண்டாட்டின்னு கேட்கான். எனக்கு ஒரே பொண்டாட்டி தான் இருக்கு, வீட்டுல இருக்கிற முட்டா பயிரலாம் ஒருத்து வர விட முடியானுமே. மனிதனுக்கு பஜாருக்கு வந்தா இவங்க போக்காம சொல்ல தாங்க முடியல. வேளாங்காத பையன் இது எந்த கிறுக்க பையன் எந்த மெண்ட பையன் பார்த்தா வேலை. வீட்டுக்குள்ள போய் என் பொண்டாட்டிக்கு லவ்ல இப்ப போன் போடுறான்னு என்னை போய் எங்க வீட்டுல சொல்லிட்டான். என் என் வீட்டுல இருந்து போன் வருது. இல்ல நான் எவன் எவன் பொண்டாட்டிக்கு போன் போட்டேன்? கிறுக்க கிறுக்க பையன் வெங்க பையன் வீட்டுல போய் எவனா சொன்னீங்க மானங்கட்ட காலை கட்டு விடாம இருக்காமா. வேளாங்காத பையன் எருவ மாடு. நேற்று நாய் கடிச்சு விட்டு நண்பர்களே, நாய் ஊசி போட வந்துருக்காங்க. கையில போட்டு காலில் இடுப்புல போட்டு விட்டாங்க. பொக்கல பருவம் கொஞ்சம் அழுது எழுது தொலைச்சி தெரியல. காலையில ஊசி போட வந்திருக்கேன் ஆஸ்பத்திரிக்கு. வேளங்கால பையில நாய் கடிச்சு விட்டு பொங்கல் அன்னைக்கு பொங்கல் விட போவாங்க. எனக்கு நாய் கடிச்சு விட்டு நான் பொங்கல் அன்னைக்கு ஊசி போட போட்டு இருக்கு. எல்லாம் இந்த போக்கால மாதிரி எவ்வளோ எனக்கு ஏதோ பண்ணிட்டான். எவ்வளோ பண்றது தெரியல. புக்காம நாய் கடிக்குது, நாயினா நாய் கடிக்குது, கழுதை வந்து காலை ஏத்துது.
நல்லா பொரிஞ்சு சாப்பிடுங்க. கண்ணு எரியுதப்பா. மலை சாரல் போல் மல்லி தலை. கிண்டு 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 இடி விழுவான். சூடான தக்காளி சோறு ரெடி ஆயிருச்சு. இப்ப அடுப்புல இருந்து இறக்கிடுவோம். எப்பாடா நல்லா வைக்க ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
ஆவி பறக்குது.
அன்னாடு தக்காளி சாதத்துக்கு குண்டி குண்டி குடிக்கல. ஒரு நாளைக்காவது தயிர் சாதம் குண்டுகளை விளங்காத பயிரலாம். ஒரே தக்காளி சாதம். ஏன்னா தக்காளி எங்கேயும் கலவர் காணுவேன், அரிசி யாரோ பார்சல் பண்றாங்க. ஒரு கிலோ அரிசியை வாங்கி ஊருக்கே கொஞ்சம் போடுற மாதிரி சீர் கட்டுறாங்க. தக்காளி சாதம் கிட்டுறாங்க கிளம்புறோம். அட வேணாம் தடியனே உங்கையால வாங்கி திங்கிற அளவுக்கு நம்ம திருநெல்வேலி மாவட்டக்காரன் அந்த ஆயிட்டாங்க பாரு. அது நினைக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. தடி பயல வாய பயிர் கழுத கெடு. என் பொண்டாட்டிக்கு லவ்ல இப்ப போன் போடுறான்னு என்னை போய் எங்க வீட்டுல சொல்லிட்டான். என் என் வீட்டுல இருந்து போன் வருது. இல்ல நான் எவன் எவன் பொண்டாட்டிக்கு போன் போட்டேன்? கிறுக்க கிறுக்க பயல வெங்க பயல.
இன்னமும் அந்த பெயரை கேட்டாலே பல ஊர்கள் அதிருது.
ஆ சிவராஜ் அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம். பெட்ரோல் பங்க் வச்சிருக்காங்களாம். நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் இன்னும் மென்மேலும் வளர்ந்து பின்னும் பெரிய செல்வந்தராக என் மனதார வாழ்த்துகிறேன். உங்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் என்றும் என்றும் வளர்ந்து பெரிய ஆளாக என்னுடைய மனதார வாழ்த்துகிறேன்.
ஆ நண்பர்களே, இந்த சீப்பை வச்சு கீழே இருக்கிற முடியில சீவ போறேன் சலக் சலக்குன்னு. என் ஜாமா வேற நெட்டு நெட்டு நிக்குது பாம்பு மாதிரி. அதனால இந்த சீப்பை வச்சு கீழே சீவி எண்ணெய் போட்டு சீவுனா என் ஜாமா பெருசாகும் சலக் சலக்குன்னு ஜம்முன்னு.
உங்களுக்கு பொழப்பே தானே பொழப்படுத்தவனே இல்ல பொழப்ப கிளப்ப பாருங்களேன். இதே போல சோழியா நாளைக்கிறானுமே. தமிழ்நாட்டா பேப்பர் அடி எரும மாடு எரும மாட்டு பையன் கழுத பையனோட பொழப்ப பார்த்து குடும்பத்தை காப்பாத்துங்களேன் கழுத பையன்.